ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும். திருத்தூதர் பணிகள் 7ஆம் அதிகாரம் 60வது வசனம். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 60வது வசனம். இன்றைக்கு திருச்சபை வரலாற்றிலே ஒரு சிறப்பான நாள். தூய ஸ்தேவான் அவர்கள் இரத்த சாட்சியை மரித்த ஒரு நாள். அதாவது நேற்றைய தினத்தில நம்ம இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நம்ம கொண்டாடினோம், கிறிஸ்துமஸ் கொண்டாடினோம் இல்லைங்களா? இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடின மறுநாளே ஸ்தேவானுடைய திருநாளை கொண்டாடுகிற அளவிற்கு என்னன்னாக்கா அந்த அளவுக்கு அவர் வந்து திருப்பணிகளை அதிகமாய் செய்திருக்கிறார். இயேசுவின் மீது அதிகமான பற்று வைத்து அவருக்காகவே இரத்த சாட்சியாக மரித்திருக்கிறார். அதனால்தான் திருச்சபைகள் கிறிஸ்துமஸ்க்கு அடுத்த நாளே ஸ்தேவானுடைய திருநாளா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவர் என்ன செய்தார் அப்படின்னா, அதாவது திருமறையை அழகா எடுத்து போதித்தார் மக்களுக்கு. அதாவது பேதுருவை போல அவரை விட ஒரு படி மேல போயிட்டு என்ன செய்யறார், நிறைய பேருக்கு பிரசங்கம் பண்றாரு. அப்படி அருளுரை ஆற்றும் போது ஆபிரகாம் துவங்கி அவர் இயேசு கிறிஸ்து வரையிலும் அத்தனை காரியங்களையும் மக்களுக்கு தெள்ள தெளிவா எடுத்து சொல்றார். அது சொல்லிட்டு இருந்தா அது மட்டும் போல, அவர் அதுக்கும் மேல போயிட்டு என்ன செய்யறாருன்னா, அங்க இருந்த ரோம அரசையும் பார்த்து யூத சமய தலைவர்களையும் பார்த்து நிறைய கேள்விகளை கேட்கிறார். அது திமிர் பிடித்தவர்களே, 57வது வசனத்திலிருந்து ஒரு 59வது வசனத்துல இருந்து இருக்கு. திமிர் பிடித்தவர்களே, நீங்க வந்து யாரதான் விட்டு வச்சீங்க? இறைவாக்கினர்கள்லாம் வந்து முன்னாடி இருந்தவங்களெல்லாம் வந்து மூதாதையர்கள்லாம் வந்து கொல்லலையா, இப்ப கடைசி இயேசு கிறிஸ்து கொல்லலையான்னு சொல்லி இவர் வந்து பகிரங்கமாய் அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்ச உடனே அவங்க என்ன செய்யறாங்கக்கா, ஸ்தேவானை பிடிச்சு கல் எறிந்து கொல்றதுக்கு அவங்க வந்து ரெடி ஆயிட்டாங்க. அப்ப கல் எறிந்து கொல்லும் போது இந்த சிலுவை மரணத்துல இயேசு மொழிந்த 7வது வார்த்தையை அந்த இடத்துல சொல்றாரு, ஆண்டவருடைய கரங்களில ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு. அதே நேரத்துல இந்த தவறு செய்தாங்க இல்லையா, கல் எறிகிறாங்க இல்லையா, அவங்க மீதும் இரக்கம் காட்டுகிறார். இயேசுவினுடைய பாணி அப்படியே பின்பற்றுகிறார். இவங்க மேல இந்த பாவ பழி வந்துட வேண்டாம், இவங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த தீமை செய்தவர்களுக்காகவும் தன் மீது கல் எறிந்து கொள்ளுகிறவர்களுக்காகவும் கடவுளிடம் மன்றாடுகிற ஒரு ஸ்தேவானா பாக்குறோம். அப்ப கல் எறிந்து கொல்லப்படுறாங்க. அப்ப இவர் வந்து ரொம்ப சிறப்பான கடைசி வரையிலும் இயேசுவுக்காக தன்னுடைய உயிர் மூச்சை கொடுத்தார். ஐரோப்பிய நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அரசு விடுமுறையாகவே இருக்குங்க. அந்த அளவுக்கு இவர் மேல இவருடைய புகழ் அதிகமாய் பரவி இருக்கிறது. இயேசுவுக்காக இறுதி வரையிலும் அந்த அவருக்காகவே அந்த மூச்சை அவர் விட்டார். அப்படின்னா அந்த அளவுக்கு வைராக்கியம் உள்ளவராய் ஸ்தேவான் இருந்திருக்கார். ஸ்தேவானை போல நாமும் இயேசுவின் மீது வைராக்கியம் உள்ள ஒரு பக்தி உள்ள ஒரு வாழ்வை வாழணும். அடுத்தது அவர் எப்படி தனக்கு தீமை செய்கிறவர்களை மரிக்கிற நேரத்தோட மன்னிக்கின்றார், அவங்களுக்காக மன்றாடுகின்றார். அப்படி என்றால் நாமும் பிறருக்காக மன்றாட அழைக்கப்படுகிறோம். அப்படி என்றால் நாம் பிறர் செய்கிற குற்றங்களை பெரிதாய் நினைக்காமல் அவர்களுக்காக மன்றாடுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஸ்தேவான் அவருடைய வாழ்வுக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்களும் ஆண்டவரே என்னாலும் உமக்காய் வாழ கிருபை தாம். மீட்பர் இயேசுவினை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.